Eeswara Saneeswara.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அபிமான ஜோதிட குருஜி இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி. சனீஸ்வர பகவான் சொன்னோன்னே உங்கள் எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆறுது, கரெக்டாக டென்ஷன். இவர் என்ன சொல்ல போகிறார், எந்த விஷயத்தை பெருசாக பகிரங்கப்படுத்த போகிறார், எப்படி எஸ்கேப் ஆகலாங்கிற சொல்ல போகிறார், என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஒரு ஆர்வத்தோடு பார்க்குறீங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் இப்போ எல்லாருமே வந்து திங்க் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த வகையில் இந்த சனி பகவானோட பெயர்ச்சி அப்படின்னு வரும்போது ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு சனீஸ்வர பகவான் எந்த டயத்துலேருந்து எப்படி வரார் அப்படின்னு. இப்போ அவர் கும்பராசியில் இருக்கார். கும்பராசி அவரோட சொந்த வீடு, மூலத்திரிகோணம் வேறு. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன், நீதிமான், கர்மகாரகன், தர்மவான், இப்படியெல்லாம் பல விதங்களில் சொல்லக்கூடியவர். அந்த சனீஸ்வர பகவான் 29 மார்ச் 2025 முதல் 3/6/2027 வரைக்கும் மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். காலச்சக்கர தத்துவத்தின்படி அது வந்து 12வது ராசி, அயன சயன போக மோட்ச ஸ்தானம். அந்த மீன ராசி நீர் ராசி. நீர் ராசியில் இந்த சனீஸ்வர பகவான் உள்ளே வரப்போகிறார். ஆக இந்த சனி பகவான் மீனராசியில் இருந்து கொண்டு அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் கண்டிப்பாக நன்மைகளையே தருவார், நாம் சரியாக இருந்தால். சரி, இப்போ நம்ம பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி பகவானின் அற்புதமான பயிற்சி. சத்தியமாக அடித்து சொல்கிறேங்க, உங்களுக்கு தாங்க அது பெரிய பாக்கியம். இந்த சனி பயிற்சி உங்களை லிஃப்ட் பண்ணக்கூடிய அளவில் இருக்கக்கூடியதுன்னு நான் உறுதியாகவே சொல்லுவேன். இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது, இதில் எதுவுமே பொய் கிடையாது, எதுவுமே கிடையாது. உங்களை ஒரு உயர்த்துறதுக்கு அவர் வரார். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு இந்த சனீஸ்வர பகவான் நண்பன். ஸோ பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுக்க போகிறார். எப்படி? இதுவரைக்கும் ஜீவனஸ்தானத்தில் இருந்தார். இந்த சனீஸ்வர பகவான் தான் உங்களுக்கு பாக்கியாதிபதி, ஜீவனாதிபதி. ஜீவனத்தில் உங்களை பிழிஞ்சு எடுத்துட்டார். இல்லைன்னு சொல்ல முடியாது. 2 வருஷமாக கடுமையாக போராடுறீங்க, தூக்கம் போச்சு. சரி, அதுக்கு உண்டான ஒரு ஊதியம் வந்துதா? வரல.
வரல. ஏன்னா மூன்றாம் பார்வை உங்களோட விரயராசியை பார்த்துருந்தார். செலவு இப்படி வரும், இப்படி போகும், இப்படி வரும், இப்படி போகும், இல்லைன்னா இப்படி கடனை வாங்குவீங்க, இப்படி போகும், இதை வரம் கடனை போட்டு இப்படி அடுப்பீங்க. இதுதான் இதானே பண்ணியிருந்தீங்க, உண்மை தானே? தலையாட்டுங்க, கரெக்டாக இப்படி தான் போயிட்டு இருந்தது. ஆனால் என்ன ஒன்று, ஏதோ பிரச்சனையை சமாளித்தோம்ப்பா அப்படின்ட்டீங்க. ஏன் அப்படின்னா உங்களோட ராசிநாதன் அப்படிப்பட்டவர் சுக்கிரன். ஆட போடா, இதை கட்டி மலையை இழுப்போம், வந்தால் மழை, வரலன்னா போனால் போகிறது அப்படிங்கிற ஒரு கேரக்டர். அப்போ நீங்கள் கவலைப்படல, சரி ரைட், நமக்கு இது வந்ததுப்பா, இதுதான் நமக்கு ரைட், பகவான் இதான் எழுதினான் ரைட் அப்படின்னு போயிட்டீங்க. ஆனால் கடன் இருக்கு இன்னும். ஏன்னா உங்களுக்கு பகைரோண ரோகாதிபதியும் அவர் தான். அதனால் கொஞ்சம் இருக்கத்தான் இருக்கும். அதை அப்படியே அடைக்கிறதுக்கு தான் இவர் வர்றார். யார் வர்றாரு? இந்த சனி பகவான் வர்றார், உங்களுக்காக தான். இப்போ இந்த ஜீவனஸ்தானத்தில் இருந்தபோது நீங்கள் என்ன தெரியுமா உங்களோட மைண்டு வாய்ஸு, ஒன்றுமே புரியலை, உலகத்தில் என்னமோ நடக்குது, மர்மமாக இருக்குது. இதுதான் உங்களோட மைண்டு வாய்ஸ். என்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு, என்னமோ போய்கிட்டு இருக்கு, மர்மமாக இருக்குது, என்ன ஒன்றும் புரியல, முடிச்சா இருக்குது, ஒன்றும் புரியல. இப்போ என்ன பாட போகிறீங்கன்னா, வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்னு பாட போகிறீங்க. வெற்றி தான், நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி தான், தொட்டதெல்லாம் வெற்றி தான். ஏன் அப்படின்னா லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார், உங்கள் ராசிநாதனோட நண்பன். ஆனால் என்ன, எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி தான், சனி தசை, சனி புக்தி, சனி அந்தரம், இதெல்லாம் வரும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. என்னதான் நண்பன் அப்படின்னாலும் ஒரு கொட்டு வைப்பார். கணித ஆசிரியர் கரெக்டாக பண்ணினா ரைட் போடுவார், கொஞ்சம் தப்பு பண்ணினோன்னு கொட்டு வைப்பார். கரெக்டாக அதுமாதிரி தான் லைட்டாக ஒரு பாயிண்ட்டு நோட் பண்ணுவார். அந்த நோட்லாம் நம்மளால் தாங்க முடியாது. அதனால தான் நம்ம கவனமாக இருக்கணும், சரியா? அந்த வகையில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ லாபசனி அப்படிங்கும்போது நீர் ராசியில் வரார். வெளிநாடு போய் வேலை பார்க்கணும், உத்தியோகம் பார்க்கணும், அடி தூள்களை போய்கிட்டே இருங்க. இந்த விசா அது இது உடனே கிடச்சிடும். நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. பாஸ்போர்ட்டே வாங்கியிருக்க மாட்டீங்க. உத்தியோகம் ரெடி வெளிநாட்டில், உடனே பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணுவீங்க. உடனே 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 போலீஸ் வந்து என்கொயரி பண்ணி அது இது எல்லாம் முடிஞ்சிடும் உங்களுக்கு. சட்டுன்னு கிளம்பிடுவீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு பாக்கியம். ஏன்னா லாபச்சனி உங்களுக்கு வந்து 9 10 குடைய அதிபதி, கர்மாதிபதி, கர்மத்தை ஏற்றுவார். என்னென்னா போன ஜென்மத்தில் நீங்கள் என்ன பண்ணின புண்ணியங்கள்லாம் இப்போ ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அடுத்தபடியாக 12/7/2025 முதல் 27/11/2025 வரைக்கும் ஃபஸ்ட் டைம் வக்கரமடைகிறார். ஏன்னா எப்போவுமே இவர் 2.5 வருஷம் இருக்கார் அப்படிங்கிறனால 2 தடவை வக்கரமடைவார். ஸோ ஃபஸ்ட்டு ரவுண்டு வக்கரம் அடையும் போது கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா லாபம் கொடுக்குறவன் திரும்பி இருந்தான்னா சொல்லுங்கள். அவனை நம்ம அப்படி திருப்பணும். அப்போ பரிகாரம்லாம் பண்ணணும். நான் அந்த பதிவில் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். அடுத்து 26/7/2026 முதல் 10/12/2026 வரைக்கும் ரெண்டாவது தடவை அவர் வக்கரம் அடைகிறார். ஸோ இந்த ரெண்டு தடவை தான் வக்கரம் அடைகிறார். சரி, வக்கரம் அடையும் போது பார்த்துக்கலாம். இப்போ லாபத்தை லாபமாகவே எடுத்துப்போம். சரியா? உங்களோட உத்தியோகத்தில் இப்போ ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். உத்தியோகமே இல்லை அப்படிங்கிற குழந்தைகளுக்கெல்லாம் உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். நோட் பண்ணிக்கோங்க. அப்படி கிடைக்கல எனக்கு கஷ்டம் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை பார்க்கணும். என்ன நடந்துட்டுருக்கு, என்ன தசாபுக்தி நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்க்கணும். கரெக்டாக? அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக திருமணம் சூப்பராக நடக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்தீங்க, கண்டிப்பாக அமைஞ்சிடும். அடுத்தது குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியமும் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஏன்னா தொட்டதெல்லாம் வெற்றி, அப்படி தான். அடுத்தபடியாக தொழில், வியாபாரம், லாபம் லாபம் லாபம், நல்ல லாபம் வரும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அமையும். ஏற்கனவே தொழில் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா புதுசாக இன்னொரு தொழிலும் பண்ணுவீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு தொழில் வாய்ப்பு உங்களை தேடி வரும். ஏன்னா ஜீவனாதிபதி லாபத்துக்கு வரும்போது இந்த லாபஸ்தானத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய உயர்வை கொடுக்கறதுக்காக தான் வரார். அதே சமயம் அவரே தான் பாக்கியாதிபதி. நல்லா கவனிச்சுக்கோங்க, உங்களுக்கு ஜீவனாதிபதி மட்டும் இல்லை, பாக்கியாதிபதி. இந்த பாக்கியத்தை அனுபவிக்கிறதும் அவர் தான், கொடுக்கறதும் அந்த இதை பாக்கியத்தை உங்களுக்கு கொடுப்பார். சரியா? அடுத்தபடியாக வம்பு வழக்கு கம்ப்ளீட்டாக மறைஞ்சிடும். சாதாரணமாக உங்களுக்கு வம்பு வழக்குனாலே பிடிக்காது. நீங்களே ரொம்ப யோசிப்பீங்க. நீங்கள் ஒரு சண்டைக்கு போகிறதும் கிடையாது, உங்களை தேடி ஏதாவது சண்டையும் வராது. ஏன்னா உங்களை பார்த்தோன்னே அவங்க வந்து உங்களோட கவர்ச்சிகரமான ஒரு பேச்சு, ஒரு இது செயல் இதுலேயே அவங்க வந்து இதாகிடுவாங்க. சரின்னு. அப்போ வம்பு வழக்கு உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. சரியா? அடுத்தது பங்குச்சந்தை. பங்குச்சந்தையில் இருக்கிறவங்க ஷேர் மார்க்கெட் தாராளமாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஆனால் யோசித்து எப்படி போட்டால் கரெக்டாக ரிட்டர்ன் வரும் அப்படிங்கிறத யோசிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் நான் பார்த்து சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் யோசிக்கணும், எந்த இடத்துல போட்டால் எப்படி நமக்கு ஒரு இது வரும் ரிட்டர்ன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். மற்றபடி தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இது டபுளாக தான் வரும் உங்களுக்கு. 2.5 வருஷம் கழித்து பார்த்துக்கலாம். சரியா? அப்போ இப்போ வரதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து விரயஸ்தானத்துக்கு வரும்போது பார்த்துக்கலாம், டென்ஷன் ஆக வேண்டாம். அடுத்தது ரியல் எஸ்டேட். ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். என்னதான் லாபம் அப்படின்னாலும் பூமிக்காரகன் செவ்வாய் உங்களுக்கு ஆப்போசிட். ஸோ ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து அப்படி அகலக்கால் வைக்காமல் அப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. வீடு, மனை, வாகனம் கண்டிப்பாக கிடைக்குங்க.
ஒரு உயர்வை கொடுக்கறதுக்கு தானே வராருன்னு சொன்னேன், கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, நல்ல ஒரு வீடு அமையும். அதுமாதிரி இடமாற்றம் கூட உங்களுக்கு கிடைக்கும். நல்ல வீட்டுக்கு போகணும், சாதாரணமாக சின்னதாக சிங்கிள் பெட்ரூமில் போயிருக்கீங்க, டபுள் பெட்ரூமில் போகணும், தாராளமாக கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு இது. அடுத்தபடியாக வருமானம். வருமானத்தை பற்றி சொல்லவே வேண்டாம். நீங்கள் கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள். ஏன்னா உங்களோட சிம்பலே பார்த்திங்கன்னா காளை. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா விண்வெளியில் பார்த்திங்கன்னா வானவெளியில் உங்களோட சிம்பல் பார்த்திங்கன்னா காளை மாடு மாதிரியே இருக்கும், அந்த நட்சத்திர கூட்டம். அதுக்காகத்தான் அப்படி வச்சது காளை. அதுவும் எப்படி உங்கள் ராசி பார்த்திங்கன்னா ஸ்திர ராசி, ஸ்திரமாக யோசிப்பீங்க. ஒரு வேலை அப்படின்னா ஸ்திரமாக யோசிப்பீங்க. அதேமாதிரி நீங்களாக யாருக்கிட்டையும் போய் பழக மாட்டீங்க. பழகிட்டீங்கன்னா விட மாட்டீங்க. உங்களோட கேரக்டரே அதான். யார்ட்டையும் நீங்களாக வாலண்டியராக போயிட்டு உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு உங்களை பற்றி பெருசாக சொல்லிட்டு உங்களோட இதெல்லாம் பண்ணிட்டு அதெல்லாம் போக மாட்டீங்க. ஆனால் உங்களை தேடி யாராவது வந்துட்டாங்க, அவங்கக்கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுச்சு அப்படின்னா அவங்கள விடவே மாட்டீங்க கடைசி வரைக்கும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அதே சமயம் உங்களோட இன்னொரு முகமும் நான் சொல்லணும்ல, ஒரு முகம் இது, இன்னொரு முகம் என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த நம்பிக்கை துரோகம் பிடிக்கவே பிடிக்காது. நம்பிக்கை துரோகம் மட்டும் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. யாராவது நீங்கள் ரொம்ப நம்பினவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு நினச்சா நீங்கள் அவங்கக்கிட்ட போய் சண்டை போட மாட்டீங்க. கரெக்டாக சண்டை போட மாட்டீங்க. நாம் ஏற்கனவே சொன்ன பாருங்க, வம்பு வழக்கு வச்சுக்க மாட்டீங்க, அவங்கள விட்டு விலகிடுவீங்க. இதுதான் உங்களோட கேரக்டர். அந்த வகையில் உங்களுக்கு இந்த லாபச்சனி ஒரு வருமானத்தை ஈட்டி தருவார். ஒரு விதத்திலே முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். கணவன் மனைவி உறவு ஜோராக இருக்கும். ரொம்ப நாளாக கடனில் இருக்கீங்க, கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு எப்படியோ ஒரு ரூபத்தில் பணம் வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கொடுத்து கடன் அடைக்க போகிறீங்க. சரியா? அடுத்தபடியாக மூத்த வயதை சேர்ந்தவர்கள் ரிஷபராசி எப்போவுமே, ஏன்னா மூணாவது ரவுண்டு தான் வரும். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இதேமாதிரி தான் ஃபஸ்ட் ரவுண்டு நடக்கிறதா அற்புதமான ஒரு முன்னேற்றம், குழந்தைகளுக்கு ஒரு படிப்பு கிடைக்கும், ஓரளவுக்கு முன்னேற்றம். ரெண்டாவது ரவுண்டு கல்யாணம் ஆகிடும், எல்லாமே ஒரு நல்ல உத்தியோகம், உத்தியோகத்தில் முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கும். மூணாவது ரவுண்டுங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். யாராக இருந்தாலுமே 7.5 8.5 எது இருந்தாலும் சரி கவனமாக இருக்கணும். சரியா? அதுமாதிரி உடல் ஆரோக்கியத்தில் எல்லாருமே கொஞ்சம் கவனம் எடுத்துட்டால் ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போல்லாம் வந்து உடல் ஆரோக்கியங்கிறது முன்னாடியெல்லாம் ஒரு 40 வயசுக்கு மேலே தான் வரும் சாலேஸ்வரம்னு சொல்லி. என்ன அது என்ன சாலேஸ்வரம் அப்படின்னா சாலீஸ் அப்படின்னா, சாலீஸ்னால் ஹிந்தியில் 40 வயசு வந்தாலே கண் பார்வை கொஞ்சம் இதுவாகும். ஆனால் இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. 5 வயசு குழந்தையே கண்ணாடி போட்டுக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் எல்லாருமே கவனமாக இருக்கணும். பெண்கள், ரிஷபராசியைச் சேர்ந்த பெண்களுக்கு அமோகமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். உத்தியோகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பிரமாதம். அதுமாதிரி ஒவ்வொரு விஷயமும் சரி. இப்போ பார்வை, மூன்றாம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்க்குற இந்த இடத்துல அசுப கிரகத்தோட அசுப பார்வையை நம்ம எப்படி மீட் அவுட் பண்ணணும் அப்படின்னா மாற்றி யோசி, உல்டாவா யோசி. இப்போ மூணாம் பார்வையை உங்கள் ஜென்மராசியை பார்க்குறார். உடலில் ஒரு அசதி வரும், மனசில் ஒரு கிளேசம் வரும், ஒரு டென்ஷன் இருக்கும், உடம்பு லைட்டாக ஏதோ ஒன்று பண்ணுதேன்ட்டு பயம் இருக்கும். இதெல்லாம் அப்படியே மாற்றி யோசிங்க. ஒன்றுமே கிடையாது அப்படின்னு நினச்சி ஸ்டெப் எடுங்க, சூப்பராக இருக்கும். மனசை தெளிவாக வச்சுக்கிறதுக்கு இந்த யோகா, தியானம், நடைப்பயிற்சி இதெல்லாம் மேற்கொள்ளுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏழாம் பார்வை உங்கள் பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறாரு. பஞ்சமஸ்தானம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடம். ஆன்மீக விஷயங்களில் கொஞ்சம் நாட்டம் குறையிற மாதிரி இருக்கும். ஒரு குலதெய்வ பிரார்த்தனை அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், அடுத்த மாதம், அதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணணும், பண்ண பாருங்கள், சரியா? அதேமாதிரி குழந்தைகளின் மூலம் சில மன சஞ்சலமும் இருக்கும், மன சந்தோஷமும் இருக்கும். ப்ளஸ் மைனஸ் குழந்தைகள் மூலமாகவே. அதுமாதிரி பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா? கொஞ்சம் தடை தாமதமாகும். நல்ல வக்கீலை பார்த்து அதை ஹேண்டில் பண்ணிங்கன்னா நல்லபடியாக வரும். அடுத்தபடியாக பத்தாம் பார்வை, இந்த ஜீவனஸ்தான பார்வை தான் ரொம்ப விசேஷம். பத்தாம் பார்வை உங்களை அஷ்டமராசியை பார்க்குறாரு. ஆனால் என்ன ஒன்று, உடல் ஆரோக்கியம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கன்ட்டேன். அதுவும் சனி தசை, சனி புக்தி, சனி அந்தரம்னாலே கவனமாக இருங்கன்ட்டேன். அதே எந்த தசையாக இருந்தாலும் சரி, எந்த தசையாக இருந்தாலும் சனி புக்தி சனி அந்தரம் வரும்போது கவனமாக இருங்க. சரி, ரைட்டு. இப்போ இந்த மே மாதத்துலேருந்து குருவோட பார்வையும் விழுறதுனால உங்களுக்கு பார்த்திங்கன்னாக்க உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா அஷ்டம ராசியில் இந்த சுப பார்வையும் விழருது. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் இருக்க பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக குறையும். மனசு ஒரு தெளிவாக இருக்கும். மனசு தெளிவாக இருந்தாலே எல்லாமே நல்லபடியாக இருக்கும், கவலையே பட வேண்டாம். ஸோ குரு அப்படி வந்து அந்த ஜீவனஸ்தானத்தை பார்க்கும்போது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். உங்களுக்கு லாப சனியா பரிகாரம் பண்ணணும்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனாலும் வீட்டுக்கு வந்த விருந்தாளியை நம்ம உபசரிக்கணும்ல. யாராக இருந்தாலும் சொல்லுங்கள், தண்ணி குடிங்க அப்படின்னாவது சொல்லுவோம்ல. அவங்க காஃபி வேண்டாம்பாங்க, டீ வேணாம்பாங்க, இருந்தாலும் நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும்ல. அவர் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கார். ஆனால் அவருக்கு நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்படணும்ல. எல் தீபம் ஏற்றுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரே ஒரு தடவை திருநள்ளாறு போயிட்டு ஒரு சல்யூட் அடிச்சுட்டு வாங்க, போதும். இல்லை திருக்கொள்ளிக்காடு, இல்லைன்னா சோழ வந்தான்ல சூப்பரான சனி பகவான் தனி சன்னதி இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே போங்க. அதுக்கு அடுத்தபடியாக இதே தனி சன்னதி திருவேற்காட்டில் இருக்குது, சென்னைக்கு மிக அருகில். ரியல் எஸ்டேட்காரர் மாதிரி சொல்கிறேன்னா சரி, பக்கத்துலேயே திருவேற்காட்டில் வேதபுரீஸ்வரர் கோவிலில் தனி சன்னதி இருக்குது சனீஸ்வர பகவானுக்கு. ரொம்ப அற்புதம், போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. அடுத்தபடியாக பொழிச்சலூர் அற்புதம். வட திருநள்ளாறு சூப்பர், போயிட்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க போகிறோம். அங்கே நின்று தியானம் பண்ணிட்டு வாங்க. அந்த மண்டபத்தில் உட்காந்து சனி பகவான் காயத்ரி சொல்லிட்டு வாங்க. என்றைக்காவது ஒரு நாள் அதுலேயே அவர் திருப்தி அடைவாருங்க. ஏன்னா இந்த 2.5 வருஷமும் வக்கரத்தை தவிர்த்து உங்களுக்கு லாபத்தை தான் கொடுக்க வரார் அவர். ஸோ வர்றவருக்கு ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டு நீங்கள் கொடுக்குறீங்க, அவ்வளோதான். போயிட்டு ஒரு சல்யூட் அடிச்சுட்டு வாங்க, போயிட்டு ஒரு இது பண்ணிட்டு வாங்க, ஒரு கும்பிடு போட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சனிக்கிழமை சனிக்கிழமை எள் தீபம் ஏற்றுங்க. முடிஞ்சால் உங்கள் ஜென்ம நட்சத்திர தண்ணிக்கு எள் தீபம் ஏற்றுங்க, தப்பே கிடையாது. உங்கள் ஜென்ம நட்சத்திர தண்ணிக்கு எள் தீபம் ஏற்றுங்க. என்ன ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் அப்படின்னா கார்த்திகை 2, 3, 4 ஆகிய பாதங்கள், ரோகிணி மிருகசீஷம் 1, 2 ஆகிய பாதங்கள். சாதாரணமாக கார்த்திகை நட்சத்திரம் வந்தாலும் சரி, ரோஹிணி நட்சத்திரம் வந்தாலும் சரி, அவங்கவுங்க மிருகசீரிஷம் வந்தாலும் அவங்கவுங்க அந்தந்த நட்சத்திரத்தில் போயிட்டு எள் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். ஆக இந்த பாக்யாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களுக்கு மிக பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொண்டு வந்து தருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.